நீலகிரி மாவட்டத்தில் தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்து கடந்த நான்கு நாட்களாக உதகை, கூடலூர், பந்தலூர், குந்தா உள்ளிட்ட தாலுகாக்களில் கனமழை பெய்து வருகிறது. கனமழை காரணமாக நீலகிரி மாவட்டத்திற்கு வானிலை ஆய்வு மையம் சிவப்பு எச்சரிக்கை விடுத்துள்ளது. குறிப்பாக கடந்த நான்கு நாட்களில் அவலாஞ்சியில் மட்டும் நூற்றி பதிமூணு சென்டிமீட்டர் மழை பதிவான நிலையில் தொடர்ந்து அவலாஞ்சி அருகேயுள்ள எமரால்டு பகுதியில் கனமழை பாதிப்பால் மண் சரிவு மற்றும் குடியிருப்புகள் பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. அந்த இடங்களை மாண்புமிகு தமிழக சுற்றுலாத்துறை அமைச்சர் கா. ராமச்சந்திரன், நீலகிரி மாவட்ட ஆட்சியர் லட்சுமி பவ்யா தன்னீரு, கூடுதல் ஆட்சியர் கௌசிக் மற்றும் அனைத்து துறை அதிகாரிகள் நேரில் சென்று ஆய்வு மேற்கொண்டனர்.
The big shop. வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends.
அது அந்த மாதிரி பண்ணி தான் அது நிற்கும் தவிர அது சிங்கிள் இதில் கொண்டு வர முடியாது.
இல்லை சார், ஒரு அதுக்கே மேடம் இப்போ சொன்னார் சார், ஸ்டடி பண்ணிக்கல. ஸ்டடி பண்ணாதான் நம்ம சும்மா ஒரு என்ன செலவு பண்ணாமல்.
இந்த இடத்துல கா ஒன்றும் பண்ண முடியாது. இந்த இல்லைன்னா இந்த ஊர் போயிட்டே இருக்கும். கீழே பண்ணணும்னு என்ன பண்ணுவோம், அந்த குடி இப்படி இருக்குல்ல. இல்லை, இது வந்து நேற்று பார்த்த இடம் வந்து வேற மாதிரி, அந்த மண் வேற. அது நீங்கள் நாளைக்கு போகும்போது பார்க்கலாம், அப்படி காட்டல அந்த மண் வேற. அங்கே வந்து ஸ்டடி பண்ணாலும் நீ கட்டட கட்டல கட்டட ரோடு போயிடும். அந்த மாதிரி மண் அது. எங்கே எங்கே தங்கச்சி
இந்த முகாம் ஐயா, பர்மனெண்ட் முகாம் வந்து எமரால்டுல அது நூற்றி இருபது வீடு இருக்குங்க ஐயா. அதில் நம்ம காலியாக வீடு பண்ணி.
இல்லையா?
ஆமாங்க.
Ragam T V YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.